நந்தித மேதினி அண்ட துதித்து. அந்த தேங்காய் உடைச்சதுக்கெல்லாம் கொஞ்சம் மூணு பக்கம், ஒரு இதுக்கு மூணு பக்கம் மஞ்சள் குங்குமத்துல பொட்டு வைங்க அந்த தேங்காய்க்கெல்லாம். அதை உடைச்சிட்டு இங்க ஸ்டேஜ்ல ரெண்டு காய் உடைச்சிருங்க. மண்டலம் தன்னிலே கண் கண்ட தெய்வம் நீ, மற்ற ஒரு தெய்வம் உண்டோ? மந்திர பேய்களும் தந்திர சூன்யமும் மற்ற அதிசேனாதிபதிகளும் நின்பயர் கண்டதும் அன்று கலங்கி அண்டிரடங்கிடுமே. அம்மா நின்னை புகழுதே நின் புகழ் பாடுகே தென்னம்பாளைய வீதியிலெல்லாம் உன்னருள் சுரக்குதங்கே. எங்குலம் போற்றிடும் அங்கையர் கண்ணியே மாகாளி அம்மைதாயே. சுந்தரி சவுந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே, சுத்தியகாலத்தினுனை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கி விடுவார். ஜெகமெல்லாம் உன்மாயை புகழ் கண்டலாமோடி நீயெல்லாம் முழுந்தது சொந்த உண்மைந்தனாய் எந்தனை ரட்சிக்க தீய கடல் நின்றதம்மா. சிவ சிவ மகேஸ்வரி பரமருட ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் நீ அந்தரி துரந்தரி நிரந்தரி பராபரியநாதக ரட்சகியும் நீயே. அழகான காண்டியிலே புகழவே வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையே. பத்து விரல் மோதிரமும் எட்டு பிரகாசம் அது பாடகரின் தண்டை கொலுசும் அம்மா வட்டவை தூரியம் இச்சையாயிரத்திட்ட வாதத்திலம்பினொழியும் முத்தினொரு மூக்குத்தி ரத்தின பதக்கமென மோகனையும் மாலை வளையும் தாயே முழுவதும் வைடூரியம் புட்டராகத்தில் முடிந்திட்டதாரி அழகும் சுத்தமர இருக்கின்ற காதில கம்பரண செங்கையில் பொன் கங்கணம் தாயே ஜெகமதா உன்மாயை புகழ் வந்ததாமோ விதியதால் முடுபடாது. சொந்தமும் மைந்தனாய் எந்தனையும் ரட்சிக்க செய்ய கடல் நின்றதம்மா. தாயே சிவ சிவ மகேஸ்வரி பரமருட ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணி நீ அந்தரி துரந்தரி நிரந்தரி பராபரியா நாடக ரட்சியும் நீயே. அழகான காஞ்சியிலே புகழவே வாழ்ந்திடுமே அன்னை காமாட்சி உமையே. எதியாக உந்தனை கொண்டாடுகிறது உன் குறைகளையும் சொல்லி நின்றே. கொடுமையாய் என் மீது வறுமையாய் வைத்து நீ குழப்பமாயிருப்பதேனோ? அதிகாரி என்று நான் அறியாமல் உந்தனை சதமாக நம்பினேனே. சற்றாகிலும் மனம் வைத்தம்மை ரட்சிக்க சாதகம் உனக்கில்லையோ? அதிகோல மொழியுற்ற முதலடங்கரமுடைய மரகதன நீண்ட தாயே, மாயனுடங்கை பரமனது மங்கையே மயானத்தில் நின்றதுமையே. அதிகாரி என்று நான் ஆசையால் நம்பினேன், அன்பு வைத்தென்னையாழ்வாய். அழகான காஞ்சியிலே புகழவே வாழ்ந்திடும் என் அன்னை காமாட்சி உமையே. அடி வெட்டதா என்றுனை மெத்தமுதோ நம்பினேன், சிறியவனை இருந்தேன் அம்மா. நீ வித்தகாட்டைக்காரி என்று நான் உணராமல் புருஷனை மறந்தேனம்மா. பக்தனாயிருந்து உன் கிட்டம் இறங்காமல் பாலமுதம் காத்திருந்தாய். பாலனால் எப்படி விஷமமில்லாமலே பாம்புடன் இருப்பதம்மா? இத்தனை மோஷங்கள் ஆகாது ஆகாது, இது தர்மம் அல்லவாம்மா. எந்தனையும் ரட்சிக்க சிந்தனைகள் இல்லையோ, இது நீதி அல்லவாம்மா. அத்திமுகராஜராய் இக்குற்றனை மறந்தாயோ, அதை எனக்கு நீ அருள் புரிவாய். அழகான காஞ்சியில் புகழோடு வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையே. மாயவன் தங்கனி மரகத வள்ளினி மணிமந்திர காரியும் நீயே அம்மா. மாயாசரூபிணி மகேஸ்வரியும் மானனி மலையரன் மகளான நீயே. தாயே மீனாட்சி நீ சத்குண வள்ளி தயாநிதி விஷாலாட்சி நீயே. அம்மா தரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகியும் நீ சரவணனை நீயே. நிகருடனாடியே அத்தனிடகாதமதில் தேர்வர வளர்ந்தவள் நீயே. அம்மா பிரணஸ்வரூபிணி பிரசன்ன வள்ளி பிரிய உண்ணாமலை நீயே. ஆயிமகமாயி நீ ஆனந்த வள்ளி நீ அகிலாண்ட வள்ளி நீ அம்மா தாயே, அழகான காஞ்சியிலே புகழவே வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமாயே. பொல்லாத பிள்ளையாய் இருந்தாலும் பெற்றதாய் புத்திகளை சொல்லவில்லையோ, அடிமை பிள்ளையானாலும் தான் பெற்ற பிள்ளை போல் பிரியமாய் வளர்க்கவில்லையோ, கல்லாகிலும் மூத்தினில் அவகாய் விட்டு கதறினார் அழுத குரலும் கடுகுதொழிட்டொரு கூறுவதாகிலும் காதில் நுழைவதில்லையோ, இல்லாத வண்ணங்கள் மீதில் இல்லம்மனான் இன்படுவதில்லை சும்மா, இருவரும் வழிபடுத்தி தெருதனில் விழுவதும் இது தர்மம் அல்லவா அம்மா, எல்லாரும் உன்னையே சொல்லியே எழுவார் அது நீதி அல்லவா அம்மா, அழகான காஞ்சியில் புகழோடு வாழ்ந்திடும் என் அன்னை காமாட்சி உமாயே. தேங்காய் உடைச்சாச்சா? அம்மா நல்லா மனுஷால வேண்டிக்கோங்க. அர்ச்சனை பூவர்ச்சனை பண்ண போறோம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி அம்பிகாயே நமோ. அம்மா நல்லா மனசுல வேண்டிக்கோங்கம்மா. பூ கையில எடுத்துக்கோங்க, வலது கையில. ஒவ்வொரு பூவா போடணும். பூ பத்தாததுக்கு கொடுங்க அண்ணா. பூ பத்தாததுக்கு. ஓம் பிருகத்தயே நமஹ, ஓம் விகத்தயே நமஹ, ஓம் வித்தாயே நமஹ, ஓம் சர்வபூதப்பிரதாயே நமஹ, ஓம் துரத்யே நமஹ, ஓம் சம்பூ வித்யாயே நமஹ, ஓம் சுரத்யே நமஹ, ஓம் பரமாத்மயே நமஹ, ஓம் பரமமத்வஸ்ரீயே நமஹ, ஓம் பத்மால்யவத்யாயே நமஹ, ஓம் ஸ்வாயே நமஹ, ஓம் ஸ்வாஹாயே நமஹ, ஓம் ஸ்வாத்யை நமஹ, ஓம் சுதாயே நமஹ, ஓம் தன்யே நமஹ, ஓம் ஹிரண்யலக்ஷ்மயே நமஹ, ஓம் நித்தபுஷ்டயே நமஹ, ஓம் விபவர்க்யே நமஹ, ஓம் ஆதித்யே நமஹ, ஓம் தீர்த்தயே நமஹ, ஓம் வசுதேவத்யே நமஹ, ஓம் வசுதாயே நமஹ, ஓம் வசுதாரண்யே நமஹ, ஓம் கமலாலாயே நமஹ, ஓம் காந்தயே நமஹ, ஓம் காமாயே நமஹ, ஓம் ஸ்ரீதோஷம்பவாயே நமஹ, ஓம் அனுகிரகப்பிரதாயே நமஹ, ஓம் புத்தயே நமஹ, ஓம் அநேகாயே நமஹ, ஓம் ஹரிவல்லபாயே நமஹ, ஓம் அசோகாயே நமஹ, ஓம் அமிர்தாயே நமஹ, ஓம் தீர்த்தசோகவிநாசின்யே நமஹ, ஓம் தர்மநிலாயே நமஹ, ஓம் கருணாயே நமஹ, ஓம் லோகமத்ராயே நமஹ, ஓம் பத்மயே நமஹ, ஓம் பத்மமாலதாத்யே நமஹ, ஓம் பத்மாட்சி நமஹ, ஓம் பத்மசுதாயே நமஹ, ஓம் பத்மபவாயே நமஹ, ஓம் பத்மமுகாயே நமஹ, ஓம் பத்மப்ரியே நமஹ, ஓம் ரமாயே நமஹ, ஓம் பத்மகாரண்யே நமஹ, ஓம் தேவ்யே நமஹ, ஓம் பத்மாயே நமஹ, ஓம் புண்ணியகாந்தாயே நமஹ, ஓம் சுரத்யாயே நமஹ, ஓம் சுரக்குட்டியே நமக. ஓம் பிரபாயே நமக. ஓம் சந்திரவதனாயே நமக. ஓம் சந்தாயே நமக. ஓம் சந்திரசேகராயே நமக. ஓம் சதுர்பூஜயே நமக. ஓம் சந்திரரூபாயே நமக. ஓம் இந்துசீத்தலாயே நமக. ஓம் அஸ்தஜாயே நமக. ஓம் புஷ்டயே நமக. ஓம் சிவாயே நமக. ஓம் சிவகார்த்தியே நமக. ஓம் சித்தவிமலாயே நமக. ஓம் விதவதன்யே நமக. ஓம் புஷ்டயே நமக. ஓம் தரித்ரியநாசின்யே நமக. ஓம் பிரதிபுஷ்கராயின்யே நமக. ஓம் சாந்தயே நமக. ஓம் சுக்லமாலாயே நமக. ஓம் சுக்லமாரப்பிரியே நமக. ஓம் ஸ்ரீயே நமக. ஓம் பாஸ்கராயே நமக. ஓம் பில்வவராயே நமக. ஓம் பில்வனிலாயே நமக. ஓம் பராவர்யே நமக. ஓம் யாசின்யே நமக. ஓம் வசுந்தாரயே நமக. ஓம் உதரங்காயே நமக. ஓம் கன்யாயே நமக. ஓம் ஹேமமாலின்யே நமக. ஓம் தனதான்யகார்யே நமக. ஓம் சித்தசிதர்ணாயி சம்பன்னாயே நமக. ஓம் சுபப்பிரதாயே நமக. ஓம் நிரமவிஷம் முகந்தராயே நமக. ஓம் வரலட்சுமியே நமக. ஓம் வரப்பிரதாயே நமக. ஓம் சுபாயே நமக. ஓம் ரண்யாயே நமக. ஓம் சமுத்தியே நமக. ஓம் மங்களதேவதாயே நமக. ஓம் விஷ்ணுவஸ்தயே நமக. ஓம் விஷ்ணுவதாயே நமக. ஓம் பிரசன்னாயே நமக. ஓம் நாராயண்யத்யே நமக. ஓம் தர்த்ரிய வம்சின்யே நமக. ஓம் சமமத்ரதவரண்யே நமக. ஓம் நவதுர்காயே நமக. ஓம் மகாகாளிகே நமக. ஓம் பிரமா விஷ்ணு சிவாத்மிகே நமக. ஓம் திரிகாலஞான சம்பன்னாயே நமக. ஓம் அன்னபூர்ணேஸ்வரி நமக. ஓம் அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகி நமக. ஓம் ராஜராஜேஸ்வரி நமக. ஓம் பிரமா விஷ்ணு சிவாத்மிகே நமக. ஓம் திரிகாலஞான சம்பன்னாயே நமக. ஓம் அன்னபூர்ணேஸ்வரியே நமக. ஓம் அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகி நமக. ஓம் விளக்காம்பிகே நமக. ஓம் மகாவிளக்கே நமக. ஓம் மங்களதாரண்யாய நமக. ஓம் அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயகி மகா லட்சுமி பிகாயே நமக. பூ நல்லா மனசுல எடுத்து ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி பிகாயே நானாவித பர்மண புஷ்பம் சமர்ப்பயாமி. குத்து விளக்குக்கு போடுங்க. அம்மா பூஜை நேரத்துக்கு பேசாதீங்க, என்ன ஊத்த வேண்டாம்ப்பா, படான்னு ஊத்திட்டு வாங்க. அர்ச்சனை பண்ணும்போது நீங்க ஊத்திட்டு இருந்தீங்கன்னா டிஸ்டர்ப் ஆகி எந்திரிங்க, உள்ளே போகாதீங்க.
பார்வையாளர் கொஞ்சம் பேசாம இருங்க, அமைதியா இருக்கணும்.
நீங்க கொஞ்சம் பேசாதீங்க பூஜை நேரத்துல.
பூஜை நடக்கிறப்ப பேசிட்டே இருக்கிறீங்க.
எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பூஜை பண்றோம் தெரியுங்களா? இந்த பூஜையில அமைதியா இருந்தாலே இந்த பூஜை பண்ணும்போது நல்லா ஒரு நிமிஷம் கேட்டுக்கோங்க. இங்க பேசுறவங்களும் கேளுங்க. இந்த குழந்தைகளை பேச விடாதீங்க, இங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க.
பிரபு கொஞ்சம் அமைதியா இருக்கணும்.
நான் ஒரு விஷயம் சொல்றதை உங்களுக்கு எல்லாம் புரியற மாதிரி சொல்லணும்னா, இப்ப நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொரோனான்னு ஒண்ணு வந்துச்சு இல்லையா? அது பக்கம் போனாலே நம்மளை அண்டிக்கும். என்ன சொன்னாங்க? பக்கம் போனாலே அண்டிக்கும், பக்கத்து கூடி போகக்கூடாதுங்கிற மாதிரிதான் நம்ம கோயிலுக்குள்ள வந்தா அந்த நல்ல வைப்ரேஷன், கடவுளோட அந்த எண்ண ஆற்றல், கடவுளோட அந்த அனுகிரகம் நம்ம உடம்பு இழுத்துக்கும். அதுக்குதான் கோயிலுக்கு போகணும்னு சொல்றது.
நம்ம சாமி கிட்ட எல்லாம் கும்பிடணுங்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நம்ம எல்லாம் நினைச்சுக்கிறோம் நம்ம போய் கடவுள்கிட்ட எல்லாம் கேட்டாதான் கிடைக்கும்னு. கடவுள்கிட்ட ஒண்ணு மட்டும் கேட்கணும், நல்ல புத்தியை கொடுன்னு சொல்லு. புத்தி நல்லா இருந்துட்டா எல்லாம் தெளிவாகும். என்ன வேணும்? புத்தியை கொடு. உன் கோயிலுக்கு நடக்கிறதுக்கு உண்டான மனசுல பக்தியை கொடு. அந்த நடை ஓட்டுறதுக்கு என் உடம்புல சக்தியை கொடுன்னு கும்பிடணும். இது மூணு வேணும். நம்ம ஒரு நல்ல வெயில் அடிக்குது, நம்ம போய் ஒரு வெயில்ல நின்றுட்டோம்னா நம்மளை கேட்காம வெயில் நம்ம மேல விழும். நிழல் மரத்துக்கடியில போய் நின்றுட்டோம்னா நம்மளை கேட்காம நிழல் வரும். அதே மாதிரி நம்ம கோயிலுக்கு போயிட்டோம்னா அந்த தெய்வ கடாட்சம், தெய்வத்தோட அனுகிரகம் இருக்கு இல்லையா, அது விலை மதிக்க முடியாதது. இந்த ஜீவ ஆத்மா அழிவற்றது, நம்ம தான் அழிவானது. நம்மளோட ஜீவன் நம்மளை விட்டு பிரியும், அது வேற ஒரு உடம்புல போய் ஐக்கியமாயிடும். அப்ப அந்த ஜீவாத்மாவுக்கு இத்தனை பிறப்பு இருக்கும் போது பரமாத்மா பிறப்பில்லாதது. அந்த பரமாத்மா தான் உள்ள உட்கார்ந்துருக்கிறது. நம்ம நினைச்சிருக்கிறோம் மாகாளியம்மன் நம்ம ஏதோ சொன்ன சட்டம் அப்படின்னு சொல்லி. முதல்ல பயபக்தி நல்லா கேட்டுக்கோங்க. என்ன சொல்லுவோம்? பயபக்தி. வெறும் பக்தி பயம்னு சொல்ல மாட்டோம். நம்ம ஹிந்துக்கள் கடையில பக்தி வேணா இருக்கும் காட்டுத்தனமா, ஆனா பயம்ங்கிறதே கிடையாது. நம்ம பக்கத்து வீட்டு பொம்பளையாட்ட மாகாளியாத்தா நீ என்ன புடவை கட்டி இருக்கிற, நகை என்னடி போட்டிருக்கிற, மாலை உனக்கு புதுசா இருக்குது, இது எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே, இந்த புடவையாட்ட நாமளும் எடுத்துக்கலாம். இதுதான் நம்ம ஹிந்து தர்மம். ஏன்னா கடவுள் நம்மளுக்கு அந்த உரிமையை கொடுத்துருக்கு. இதே ஒரு சர்ச்சில் போனீங்கன்னா போன மண்டி போடணும், பைபிள் எடுத்துக்கணும், அமைதியா இருக்கணும். ஏசு நீ சிலுவையில தொங்குற மாதிரி நான் தொங்க முடியுமான்னு எவனாச்சும் கேக்குறீங்களா? பள்ளிவாசல்ல போனா மண்டி போட்டு தொழுகிறோம், அங்க ஏதாச்சும் சவுண்ட் வெளியே வருதா? சர்ச்சில் அந்த கோஷத்தை தவிர எதுவும் வெளியே வருதா? ஆனா நம்ம இந்துக்கள் ஆலயத்துல பூசாரி உள்ள பூஜை பண்ணிட்டு ஓம் நமஸ்தஸ்து மகாமாயே ஸ்ரீ பீடேஸ்வர பூஜிதே மகாலட்சுமி மந்திரம் சொல்லும்போது இங்க ஒருத்தர் சொல்லுவா, ஆ எப்ப வர, பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டியா, கோயிலுக்குள்ள உட்காந்து. இதுதான் செய்யக்கூடாது. கோயிலுக்குள்ள போகும்போதே தன்னிலை மறக்கிறதுக்கு நம்மளுக்கெல்லாம் ரெக்வஸ்டா இருக்கக்கூடிய அந்த செல்லை சைலண்டா ஆஃப் பண்ணி வச்சுட்டு உள்ள போயிடணும். உள்ள போய் நீங்க கடவுள்கிட்ட எதுவுமே கேட்க வேண்டாம். போய் உங்க பாட்டுக்கு அம்மா முகத்தை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஒரு ஓரமா போய் உட்கார்ந்து வாசப்படியில ஒரு ஓரமா உட்காரணும். அதே மாதிரி வாசப்படியை போனவங்க எல்லாம் தொட்டு கும்பிடுறது கூட்டத்துக்குள்ள, பின்னாடி இருக்கிற மிதிச்சுட்டு அது மேல விழுகிறது. படியை பார்த்தபடி கும்பிடு. படியை எப்படி கும்பிடணும்? பார்த்தபடி கும்பிடணும். அதனாலதான் படியில யாரும் உட்காரக்கூடாது. வீட்டுகள்லையும் சரி கோயில்கள்லையும் சரி படி ஸ்ரீதேவியோட அக்கா வாசம் பண்ணக்கூடிய இடம்.
ஸ்ரீதேவி மேல கஜலட்சுமியா இருப்பா. கோயில்ல பாத்திருக்கீங்களா? நம்ம கையெல்லாம் எட்டாது, அதுக்குதான் உயரமா வச்சிருப்பாங்க. ஏன்னா மகாலட்சுமியை கொஞ்சம் எட்டி பிடிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? டப்புன்னு குதிச்சு தொடக்கூடாது அதுக்குன்னு சொல்லி போய் பூசாரி மேல விழுகக்கூடாது. படியை பார்த்தபடி கும்பிடு. எதுக்கு? ஒவ்வொரு படியா உயரணும். அதே மாதிரி வாசப்படியை தாண்டி கும்பிடணும், அதை மிதிச்சு கும்பிடக்கூடாது. நம்மளோட கர்மா, ஆணவம், மாயை எல்லாம் இதோட விட்டுட்டு இந்த பிறவியில நம்ம என்னென்ன தப்பு பண்ணியிருக்கிறோம், நம்ம குடும்பத்துல என்ன கஷ்டங்கள் இருக்கு, இதெல்லாம் போய் உன்னுடைய அமிர்த கடல், உன்னுடைய ஆலயம்ன்றது மிகப்பெரிய பொக்கிஷம். நம்மளுக்கு உலகத்துல பதினாலு உலகங்கள் உண்டு. பதினாலு உலகமும் இந்த ஊருக்குள்ளேயே இருக்கு, இந்த உலகத்துக்குள்ளேயே இருக்கு, இப்ப இந்த இடத்துலயே இருக்கு. இறந்தா பித்ரு உலகம், பிரம்மலோகம், பூலோகம், வைகுண்டம், கைலாசம் எல்லாம் சொல்றோம் இல்லையா? ஆனா உண்மை என்னன்னு கேட்டா இந்த பதினாலு உலகத்துக்கும் போயிடலாம், அம்பாளோட உலகத்துக்கு யாரும் போக முடியாது. அம்பாளோட உலகம் எதுன்னா லலிதா சகஸ்ரநாமத்துல வருது, பிந்து மண்டல வாசின்யை நமக.